நமக்கெல்லாம் இங்கே இதெல்லாம் கிடைக்கப் போகிறது என்று ஏக்கத்துடன் இருப்பவர்கள் வெள்ளி மற்றும் செவ்வாயில் 2 வெற்றிலை வைத்து இப்படி வழிபாடு செய்து பாருங்கள். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும். இந்த வழிபாட்டை நீங்கள் வெள்ளி மற்றும் செவ்வாய் ஆகிய 2 தினங்களில் தான் செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை ஓரை நன்றாக பார்க்கத் தெரிந்தவர்கள் நல்ல ஹோரை நேரமாக பார்த்து செய்யுங்கள். அல்லது காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாடு செய்துவிடுங்கள். அல்லது மாலை 6 மணிக்கு மேல் செய்யுங்கள். இடைப்பட்ட நேரத்தில் இந்த வழிபாடு செய்வதை தவிர்த்து விடுங்கள். வெள்ளி மற்றும் செவ்வாய் அன்று காலையில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து பிறகு 2 வெற்றிலை, 2 கொட்டை பாக்கு, 2 வாழைப்பழம் வைக்க வேண்டும். உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் என யாரை வேண்டுமானாலும் மனதார நினைத்துக் கொண்டு உங்களுக்கு என்ன தேவையோ என்ன கஷ்டமோ அது சரியாக வேண்டுமென்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்ல வேண்டும். மந்திரம் ஓம் ஜெயின் ஐஸ்வர்ய லட்சுமியை நமஹ. இந்த முறையில் தொடர்ந்து வழிபாடு செய்து வரும்போது நிச்சயம் நீங்கள் வேண்டும் யாவும் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது.